வணக்கம். நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் குக்கரின் மறுபக்கம் தெரியுமா? நவீன சமையல் உபகரணங்கள் வேலைப்பளுவை குறைக்க உதவினாலும் அவற்றால் ஏற்படும் உடல்நலக் கேடுகள் பற்றி அவ்வப்போது சர்ச்சைகள் எழுவதுண்டு. வாழ்க்கை முறை சார்ந்த பிரச்சனைகளை அவை தரும் என புகழ்பெற்ற மருத்துவர்களே சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக குக்கரில் சமைக்கப்படும் சாதத்தை சாப்பிட்டால் நீரிழிவு நோய் வரும் என்கிற தகவல் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. லைஃப் ஸ்டைல் காரணமாக சமையலும், அதாவது சமையலிலும் பெரும் மாற்றங்கள். ஆபீஸுக்கு போகிற அவசரத்தில் சீக்கிரம் எப்படி சமையலை முடிப்பது என கவலைப்படும் பெண்களுக்கு நவீன சமையல் உபகரணங்கள் பெரும் வரம் என்பதை மறுக்க முடியாது. சமையலை எளிதாகவும் விரைவாகவும் செய்ய ஏராளமான பொருட்கள் வந்துவிட்டன. அதன் மூலம் செய்யப்படும் உணவுப் பொருட்களே பல நோய்களுக்கு காரணமாகிறது என்கிறார் மருத்துவ வல்லுநர்கள். குக்கரில் சாப்பாடு செய்வது எளிதானதுதான். ஆனால் அதனால் உடல் பருமன், சர்க்கரை நோய் வரும் அபாயம் அதிகம் இருக்கிறது. வடித்து சமைக்கும் சாதத்தில் 30 முதல் 40% மாவுச்சத்து, அதாவது கார்போஹைட்ரேட் குறைந்துவிடும். இரத்த சர்க்கரை அளவை உடனடியாகவும் அது கூட்டாது. ஆனால் குக்கரில் சமைக்கும் போது அந்த சத்துக்கள் அப்படியே சாப்பாட்டில் முழுமையாக இருக்கும். குக்கரில் வேக வைக்கப்படுகிற அரிசியில் கஞ்சி, அதாவது மாவுச்சத்து நீக்கப்படுவதில்லை. அதனால் கலோரி, குளுக்கோஸ் அளவு அதிகம். திடீரென இரத்த சர்க்கரை அளவு கூடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிதாக சர்க்கரை நோயை உண்டு பண்ணும் அபாயமும் இருக்கிறது. நார்ச்சத்து நிறைந்த கஞ்சி நீக்கப்பட்ட சாதமே சர்க்கரை நோயாளிகளின் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கும். அரிசி வேக எவ்வளவு அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறதோ அந்த அளவுக்கு அது சாப்பிட நல்லது. குறைந்த நேரத்தில் வேகும் சாப்பாட்டால் பிரச்சனைதான். அதிக நேரம் வெந்த சாப்பாட்டை ஒரு கப் சாப்பிட்டாலே வயிறு நிரம்பிவிடும். வேகமாக தயாரான சாப்பாட்டை 2 மடங்கு எடுத்துக்கொண்டால்தான் வயிறு நிரம்பும். இப்படி வயிற்றுக்குள் உணவை திணிக்க திணிக்க பிரச்சனைகளும் அதிகமாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.